ஹோண்டா டியோக்கு ஸ்டிக்கர் ஒட்டணுமே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாகமலை புதுக்கோட்டையிலேருந்து வந்தாப்புல. வாங்க தம்பி, என்ன தம்பி செய்யணும்? நானே உங்களோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் தானே நான். சரிங்க தம்பி, வாங்க, வாழ்த்துக்கள். என்ன செய்யணும் தம்பி அப்படின்னா, சைடில் வந்து அழகிய லைலா ஒட்டணுமே அப்படின்னாப்புல. ஒரு நாலஞ்சு படம் காமிச்சாப்புல. நாங்களும் ஒரு நாலஞ்சு படம் செல்ஃபோனில் காமிச்சாப்புல. நாங்கள் இருக்கிறத காமிச்சோம். அவர் இந்த படம் பிடிச்சிருச்சு. ரெண்டு சைடில் விட்டுட்டு ஒன் சைடில் ஃபுல்லாகவே அப்படியே ப்ளூ ஐஸ் ப்ளூ ஒட்டணும்னே அப்படின்னாப்புல. ஒட்டிட்டு போருக்குள்ளேயும் ஒட்டணும்னே அப்படில. சரிங்க தம்பி, ஒட்டிடுவோம் தம்பி. ரெண்டு சைடு ஃபுல்லாக ஒட்டியிருக்கோம் பாருங்க. ஒட்டிட்டு சைடு இண்டிகேட்டரில் ஃபுல் பிளாக் ஒட்டிட்டு ஒயிட்டில் அப்படியே பார்டர் வச்சு தண்டர் போடணும்னே அப்படியே இண்டிகேட்டர் தர்ற மாதிரி ஒட்டிடுவோம் தம்பி. தம்பி சொன்ன மாதிரி அப்படியே சைடு இண்டிகேட்டர் தரமாக ஒட்டியிருக்க மாதிரி ஒட்டிட்டு கைப்புள்ளி அதே ப்ளூ கேட்டாப்புல. சூப்பராக தம்பி சொன்ன மாதிரி அருமையாக அந்த என்னென்ன வேலை சொன்னாப்புல தரமாக பண்ணி கொடுத்துருக்க மாதிரி. அதே மாதிரி ஐஸ் ஸ்டிக்கரை ஒட்டணுமே, எனக்கு மூணு கலரில் வேணும்னாப்புல. ஒட்டிடுவோம் தம்பி. சிவப்பு, ப்ளூ, மஞ்சள் மூணு கலர் என் தம்பி சொன்ன மாதிரி தரமாக அப்படியே ஐஸ் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருக்க பாருங்க. நைட்டு பார்த்தா அப்படியே முறைக்கிற மாதிரி மூணு கலர் அருமையாக ஒட்டி கொடுத்துருக்கேன். தம்பி சொன்ன நாலு வேலையும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்க மாதிரி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மதுரை Meera Sticker, தவிட்டு சந்தை.